மகர ராசிக்கான பலன்கள். ராசி தேவி சனி ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். சனியை செவ்வாய் பார்க்கிறார் எட்டாம் பறவையாக. ஸோ மகர ராசிக்காரர்கள் ஹெல்த் இஷ்யூஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது. வாகனத்தை செல்லும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. எட்டாம் அதிபதியான சூரியன் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறார். வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்ணுறதுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு வரும். பன்னெண்டாவது அதிபதியான குரு உங்கள் ராசியை பார்க்கிறார். பத்தாம் சுக்கிரன் ராசியிலே இருக்கிறார். மகராசிக்கார பொருளாதாரம் நன்றாகவே இருக்கிறது. கும்பராசிக்கான பலன்கள். கும்பராசிக்கான பலன்கள். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். உங்கள் பேச்சில் கவனம் வேணும். பணம் கொடுக்கல் வாங்கலை எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ரெண்டாவது குரு நான்காம் இடத்தில் இருக்கிறார். பொருளாதாரம் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். பத்தாவது செவ்வாய் நீசமாக இருக்கிறார் ஆறாம் இடத்தில். வேலை விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஒரு வேலையை மாறணும்னு நினைச்சாலும் இது சாதகமான காலம் இல்லை. ஆறாம் இடத்தில் செவ்வாய் நீசம் இருக்கிறனாலும் ஹெல்த்தை பார்த்துக்கொள்வது நல்லது. உங்கள் தந்தையால் விரயங்கள் ஏற்படும். ஏழாவது சூரியன் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். திருமணமாகாத கும்பராசிக்காரர்கள் திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்கிறது. மனைவியால் வருமானம் வரும், கணவனால் வருமானம் வரும். இரண்டாவது திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கும் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது.
ஒன்பதாவது சுக்கிரன் பன்னெண்டில் இருக்கிறார். கும்பராசிக்காரர்கள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. மீன ராசிக்கான பலன்கள். மீன ராசிக்கான பலன்கள் ராசி அதிபதி குரு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். நீங்கள் முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு வருமானம் வரும். ரெண்டாவது அதிபதி செவ்வாய் நீசமாக இருக்கிறார். ஸோ வருமானம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் போராட வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கிறது. ஆறாவது சூரியன் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். உங்களுக்கு கடன் கேட்டால் கடன் கிடைக்கும். பதவி உயர்வு கா காத்து கொண்டிருக்கும் பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். மீனராசிக்கான ஏழாவது புதன் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். உங்களுக்கு மனைவியால் சப்போர்ட் இருக்கும், கணவனால் சப்போர்ட் இருக்கும். ராசியில் ராகு இருக்கிறதால் மீனராசிக்காரர்கள் ஹெல்த்தை பார்த்துக்கொள்வது நல்லது. அலைச்சல் இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை இருக்கும். எட்டாவது சுக்கிரன் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். ஸோ உங்களுக்கு திடீர்னு வருமானம் எங்கேருந்தோ வரும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும்.